மேய்ச்சலுக்கு உண்டான வழி இல்லாதனால தான் வந்து வித்து அழிக்கிறாங்க. வாரம் கண்டா ஞாயிற்றுக்கிழமையே வெட்டுக்குன்னு ஓட்டிட்டு வந்துடுறாங்க. மனசார நல்ல ஒரு ஒரு ஏழு எட்டு கன்று போட்ட மாடெல்லாம் விற்கிறாங்க. நிறைய வித்துக்கிட்டு தான் வர்றாங்களா வளைஞ்சு. நாங்கள் இடையில தீனி போடுறது, கலப்பு தீனியா பருத்தி கொட்டை எதுவுமே நாங்கள் வைக்கிறது இல்லைங்க. இயற்கையா அது அங்கே என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு இங்கே வரும். இருபது மைல் போய் திரும்பி மேய்ஞ்சு வரும். ஒரு லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு அமிர்தம் மாதிரி. அப்போ வந்து வீரப்பன் இருந்தாரு. அப்போ உள்ள நாம யாரும் போக முடியாது, எந்த அதிகாரிகளும் போக முடியாது அளவுக்கு இருந்துச்சு. தீவனம் வந்து ரொம்ப கம்மி. பார்த்தீங்கன்னா நாலு கத்த சோளத்தட்டு, அதுக்கு மேல அது சாப்பிடாது.
சரிங்க.
பர்கூர்னா பர்கூர் தான். வேற அது பொள்ளாச்சியில் இருக்கலாம், தேனியில கூட. அப்பா வந்து இறக்காதுக்கு முன்னாடியே சொன்னார், என்னுடைய சொத்து இதுதான், நான் இன்னைக்கு ஒரு ஒரு பத்து முப்பது ஏக்கரா சம்பாரிச்சுக்கிறேன்னா இதனுடைய முன்னேற்றம் தான் எனக்கு, இதை அழிச்சிடாதீங்க, நம்ம நீ உங்களோட ஆயுசுல வரைக்கும் வச்சிருந்தீங்க.
நம்மளுடைய காளை வந்து அதுதான் இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க, அந்த ஒரே காலம் தான் இப்போதைக்கு.
ஒரே காளை.
நான் நாலு முடிஞ்சதுங்க, இப்போ அஞ்சு வருஷம் ஸ்டார்டிங்.
இது எல்லாமே மாடுகள் காளைகள் அப்படின்னு எல்லாமே கலந்துதான் இருக்கு.
ஆமாம்
நம்ம நாட்டு மாடுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதன்மையான நோக்கம் இல்லைங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
மக்களுக்கு வணக்கம், நான் உங்க அபிஷேக். இன்னைக்கு நம்ம பர்கூர் இன மாடுகளை பத்தி பார்க்க போறோம். இந்த மாட்டுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செம்மறை மாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல, அதுவும் அந்தியூர் வட்டாரத்தில் மட்டுமே வளர்க்கக்கூடிய ஒரு வகையான நாட்டு மாட்டினம்னு சொல்லலாம். இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா தற்போது அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டினமுங்க. இன்னைக்கு நம்ம அந்தியூர் பக்கத்துல கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாய பல தலைமுறைகளை வளர்த்திட்டு இருக்காருங்க. இந்த பர்கூர் இன மாடுகளை பத்தின எக்கச்சக்கமான விஷயங்களை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னுடைய பேர் வந்து கோபாலகிருஷ்ணனுங்க. என்னுடைய தோட்டம் அந்தியூருக்கு வடக்க ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கமாக மலை அடிவாரத்தில் இருக்கு.
ஆனா இப்ப இந்த மாடுகள் வந்து இப்போ ஒரு அழிவின் த தருவாயில இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில் எப்படி அது?
அதாவது அழிவின் தருவாயினா ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் வச்சிருக்கிறீங்க. பாத்தீங்கன்னா தேவர்மலை, பர்கூர் ஹில்ஸ், கற்காக்கண்டி, வேளாம்பட்டி, செங்குளம், ஆலனை, தம்முரெட்டி, ஒன்னகரை, இந்த லைன்ல ஃபுல்லா மாடு வச்சிருக்காங்க. செம்மர மாடு இருக்கு, கம்பல்சரி இருக்கு, லிங்காயஸ் கரெக்டா இருக்கு.
சரிங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா மேய்ச்சலுக்கு உண்டான வழி இல்லாதனால தான் வித்து அழிக்கிறாங்க. வாரம் கண்டா ஞாயிற்றுக்கிழமையே வெட்டுக்குன்னு ஓட்டிட்டு வந்துடுறாங்க. மனசார நல்ல ஒரு ஒரு ஏழு எட்டு கண்ணு போட்ட மாடெல்லாம் விற்கிறாங்க. வழி இல்லாம தான் விற்கிறாங்க. கொஞ்சம் இருக்கிற காட்டு ஓரத்துல பகுதியில் ஹில்ஸ் ஓரத்துல மேய்ச்சா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேவு கொஞ்சமா இருக்குது, அதுல மேய்ச்சிட்டு வந்தா பத்தாது.
ம். சரிங்க.
கொஞ்சம் என்ட்ரன்ஸ் உள்ள போச்சுன்னா நல்லா இருக்கு மாடு.
ம்.
கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு தங்கி மேய்க்கிறதுக்கு உண்டான ஒரு அனுமதி கொடுத்தா அவங்களுக்கு நாம் ஒரு ஆதரவாக இருப்போம்.
ம். கண்டிப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யானைக்கு யானை தடுப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய ஆள் எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்கெல்லாம் டெய்லி வாட்ச் பண்ணுறாங்க.
சரிங்க.
மற்றபடிக்கு எந்த ஒரு குற்ற செயல் நடக்க போகிறது இல்லை ஆச்சுங்களா.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அது வந்து அப்போ வந்து வீரப்பன் இருந்தார், அப்போ உள்ள நாம் யாரும் போக முடியாது, எந்த அதிகாரிகளும் போக முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
கண்டிப்பாங்க.
ஆனால் அது பயத்தினால இருந்துட்டாங்க.
ம்.
இப்போ வந்து எல்லாமே சிறப்பாக பண்ணுறாங்க.
முதல் முறையா இப்படி ஒரு மாடுகள் இருக்கு இந்த பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முழுமையா டாக்குமெண்ட்ரி பண்ணது நீங்க தான் இல்லைங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், நான் தான்.
அந்த அனுபவங்களை பத்தி சொல்லுங்கண்ணா.
அதாவது வந்து இப்போ மா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்து எனக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க.
கண்டிப்பா.
அப்போ வந்து என்னென்னா எந்தெந்த இடத்துல இந்த செம்மர மாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து எடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய வந்தாங்க.
ம். சரிங்க. சரிங்க.
அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா கால்நடைத்துறை அமைச்சர் சின்னையா, சட்டமன்ற உறுப்பினர் ரமணிதரன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்தாருங்க. எங்க மூலியமா ஹில்ஸ்ல எங்க எங்க இருக்குது ஊசிமலை, பருகூர், தட்டகரை, வேளாம்பட்டி, சேங்குளம் எல்லா லைன்லையும் நான் வந்து அதில் முன்னால் நின்று அப்பாலாம் இருந்தாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ அப்பா இறந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஓ. சரிங்க.
அப்போ வந்து எல்லா தமிழ்நாட்டினுடைய துறைகளெல்லாம் வந்து டாக்டர்ஸு எல்லா துறைகளும் வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு சரி பரவாயில்ல, இதுக்கு நாம் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு எனக்கு வந்து சர்டிஃபிகேட் பண்ணாங்க.
சரிங்க. ம். கண்டிப்பாங்க. ஆனால் இப்போ இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பால் தன்மை எப்படி இருக்கும்? இது எவ்வளோ எந்த அளவுக்கு தீவனங்கள் உட்கொள்ளும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து ரொம்ப கம்மி. ஒரு அஞ்சு கிலோ நம்ம வர சோளத்தட்டை வெட்டி போட்டால் கூட அந்த அஞ்சு கிலோ கொடுத்தா போதும்.
சரிங்க.
ஒரு பார்த்தீங்கன்னா நாலு கத்தை சோளத்தட்டு, அதுக்கு மேலே அது சாப்பிடாது.
சரிங்க. கண்டிப்பாங்க.
நாங்கள் வந்து இதுக்கு இந்த செம்மர மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒரு எட்டு மணிக்கு ஓட்டிடுவாங்க.
சரிங்க.
நம்மளுடைய ஆள் வந்து ஓட்டிடுவார். ஓட்டிட்டு போவாங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டு திருப்தியாக வரும்.
கண்டிப்பாக.
அவ்வளோதான். நாங்கள் இடையில தீனி போடுறதோ கலப்பு தீனியோ பருத்தி கொட்டையோ எதுவுமே நாங்கள் வைக்கிறது இல்லைங்க. இயற்கையாக அது அங்கே என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு இங்கே வரும். நம்ம ஃபாரஸ்டில் போய் மேய்ஞ்சு வர மாடுகளை மட்டும் பல தலை தீனிகளை சாப்பிட்ற போது அந்த பாலில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்பல்சரி இருக்கு.
சரிங்க. சரிங்க.
ஒரு லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு அமிர்தம் மாதிரி. அதாவது பாலோ தயிரோ பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும்.
சரிங்க.
அதனுடைய அந்த பசுந்தலைகளை தீனி திங்கிறனால தான் அதனுடைய இதை வந்து தனியாக இருக்குன்னு வச்சுங்க.
நம்மகிட்ட ஒரு ஐம்பது மாடுகள் பக்கமாக இருக்கும் இல்லைங்களாண்ணா?
மொத்தமாக எல்லாம் சேர்த்தனோம்னா ஒரு எழுபது ரூபாய் வருங்க.
எழுபது உருப்படி வரும். நீங்கள் வந்து இதை பால் விற்பனையாக நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும் இல்லைங்களாண்ணா?
இருக்குங்க. அந்த கண்ணுக்குட்டி பத்து மாதம் கழிச்சு வந்து வளர வளர்ற போது அந்த பாலை விட அது எச்சா விற்கும். மேய்க்கிறவங்களுக்கு அந்த சம்பளம் வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
சரிங்க.
மீதி நம்மளுக்கு சாணம் மிச்சங்க, அவ்வளோதான். என்னுடைய இயற்கை விவசாயத்துக்காக நான் சாணத்தை பயன்படுத்திக்கிறேன். உலர வச்சு காய வச்சு நான் பா பாக்கு, தென்னை, வாழை எல்லாத்துக்கும் நான் போட்டுட்ருக்குறேங்க.
சரி. ம். மலை மாடுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், பக்கத்தில் யாருமே நெருங்க முடியாது அப்படிமா?
ஆமாம், நம்ம வந்து டெய்லி பார்க்கறதில்ல. ஏதோ ஒன்று ரெண்டு பழக்கப்பட்டது மட்டும் நம்ம கிட்ட போய் நீவுவோம்.
சரிங்க.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி அந்த கூலி இதெல்லாம் பழக்கம் இருக்குது.
கண்டிப்பாங்க. சரிங்க.
புதுசாக ஒருத்தர் போய் உள்ளே வந்து போய் பண்ணுறாங்கன்னா அது கிட்ட விடாது. பட் என்னன்னா அவங்களுடைய அந்த லிங்காயத்துக்காரனுடைய அந்த பாசை அவங்களுடைய அந்த அந்த கன்னட மொழியில் படித்தாங்கன்னா அது ஏற்றுக்கும்.
சரிங்க. சரிங்க. இப்போ நம்மளுடைய காளை வந்து அதுதான் இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க, அந்த ஒரே காலை தான் இப்போதைக்கு.
ஒரே காளை தான். காளை ஜம்முன்னு இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு.
ம் ம்
இருந்தாலும் அந்த பழைய காளை அதனுடைய இது ஸ்ட்ரக்சர் இன்னும் வரல இன்னும்.
வரல வரல இன்னும் வயசு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அது ஏன்னா கொஞ்சம் மேவுல இழைச்சிருச்சு.
ம்.
அப்புறம் நம்ம இங்கே கட்டி வச்சு அது கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க. இன்னுமே அது வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா?
வளர்ச்சி இருக்குது, வளர்ச்சி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அது தாங்க சங்காது.
சரிங்க. சங்காதுங்கண்ணா. ஒரு காளை அப்படின்னா நம்ம எத்தனை மாடுகளுக்கு பயன்படுத்திக்கலாம்?
பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் ஒரு காளை இருந்தால் போதும்.
சின்ன சைஸ்ல தான் இந்த மாடுகள் இருக்கு அப்படிங்கிறப்ப அந்த வெயிட் இழுக்கிறதெல்லாம் நல்லா இழுக்குங்களா எப்படி?
எல்லாமே இழுக்கும்.
நல்ல
அதாவது எந்த ஹில்ஸாக இருந்தாலும் இருபது மைல் போய் திரும்பி மேய்ஞ்சு வரும்.
சரிங்க.
வந்து காலக்கண்ணா இருந்ததுன்னா ஒரு மூணு வருஷம் அப்படிங்கிற போது அதை ஏற்பூட்டி பழக்கி அதை வந்து நம்ம ரா ஓட்டணும்னா ராடை மெயினாக கட்ட வேண்டியது இல்லைங்க.
ம். சரிங்க.
இதனுடைய குழம்பு வந்து ஹார்டாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும்.
கண்டிப்பாங்க. சரிங்க.
எங்கே ஊன்னாலும் போனாலும் நல்லா இருக்கும். அதில் ஒரு இது க இல்லைங்க, சிறுத்தை குழம்பு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஓ சரி சரிங்கண்ணா. அந்த மலை ஏறிட்டே இருக்கறனால அதனுடைய தன்மையே அப்படி தான் இருக்குது.
ஆமாங்க, தன்மை அப்படித்தான் இருக்கும்.
சரி சரிங்க. தற்சமயத்தில் நம்மளுக்கு ஏதாவது கன்றுகள் விற்பனைக்கு இருக்குங்களா? சப்போஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாருக்காவது வேணும்னா கூட கூப்பிடுவாங்க.
இருக்குங்க. இப்போ ரொம்ப சிறுசாக இருக்குது.
சரிங்க.
அது நீ ஆடியில் தேரில் வந்தாங்கன்னா நான் இப்போ வியாபாரி யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆசைக்காக தான் வச்சுருக்கோம் இல்லைங்களாண்ணா? முழுமையாக நம்ம வந்து விற்பனை பண்ணி லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற இது இல்லை.
இது வச்சிருந்தாச்சுங்க.
சரிங்க.
அது அப்பா வந்து என்ன அதாவது ஒரு நாலு வருஷம் முன்னாடி இறந்த இறந்தார். இறக்காதுக்கு முன்னாடியே சொன்னார், இதனால நான் வளர்ந்தேன், என்னுடைய சொத்து இதுதான்.
சரிங்க. ம்.
நான் இன்னைக்கு ஒரு ஒரு பத்து முப்பது ஏக்கரா சம்பாரிச்சுக்கிறேன்னா இதனுடைய முன்னேற்றம் தான் எனக்கு.
கண்டிப்பாக.
நீ வந்து இதை அழிச்சிடாதீங்க, இதை நம்ம நீ உன்னோட ஆயுசுல வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னா என்ன மாதிரியே நீயும் வாழலாம், இதை அழிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய திறமை போயிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். கண்டிப்பாக.
நேச்சுரலாக என்கிட்ட சொன்னாருங்க. ஆனால் அதனால தான் இவ்வளோ கஷ்டத்துலேயும் வச்சிருக்கிறோம்.
சரிங்க. இப்போ கன்று போடுது, அதுக்கப்புறம் எத்தனை நாட்கள் கழிச்சு இது மேய்ச்சலுக்கு அனுப்பி விடுவீங்க?
நைட் போட்டுதுன்னா காலையில் போயிருங்க.
இப்போ காலையிலேயே போயிடுதுங்களாண்ணா?
போயிடும் போயிடும் போயிட்டு ஒரு குறுகிய தூரம் போயிட்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அப்படியே பக்கத்துலேயே மேய்ஞ்சிட்டு அலங்காமல் வந்துடுங்க.
சரி சரி. ம். அதான் அதான். அந்த கன்று நடக்க முடியாதாங்க அப்படிங்கிறது அது புரிஞ்சுக்குது.
ஆமாம். இதனுடைய பழக்கம் என்னென்னா, இது வந்து ஃபாரஸ்டில் வந்து கன்று போடும், சில வந்து கூட்டிகிட்டு வந்துடுங்க.
ம். சரிங்க. ம்.
சிலது வந்து என்ன பண்ணுன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல புதையில ஒளிய வச்சுட்டு வந்துடும்.
சரிங்க.
எங்கடா கண்ணை காணோம்னு நம்ம பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க எங்கள் ஒரு பக்கம் இருக்குங்க அப்படின்ட்டு. காலையில் விட்டோம்னா அது ஃபர்ஸ்ட்டில் முன்னாடி போகும் அந்த மாடு.
சரிங்க.
அங்கே பார்த்தோம்னா கரெக்டாக போய் பால் கொடுக்கும்.
ஓஹோ.
பின்னாடியே போனால் பிடிச்சிக்கும்.
புத்திசாலித்தனம் இதுக்கு அதிகம் தான் இல்லைங்களா?
அதிகம் இது மோப்ப சக்தி அதிகங்க.
அதான் அதாங்க.
அதாவது ஒரு ஒரு பாதையில் போயிட்டு இருக்குன்னா அந்த பாதையில் முன்னாடி அந்த தாரை, அதாவது சிறுத்தையோ புலியோ அது ரெண்டு ஏதோ ஒன்று போயிருந்த அந்த தாரை பார்த்தா கூட எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்றுக்கும்.
சரிங்க.
மோப்ப சக்தி அதிகம்.
ஓ சரிங்க.
நாங்களே கூட போயிருக்கிறோம், ஏன் நானே பார்த்துருக்குறேன்.
சரி சரிங்க.
நான் கேட்குற போது ஏப்பா இப்படி நின்றுச்சு அப்படிங்கிற போது அவங்க என்னன்னாங்கன்னா, இது ஏதோ ஒரு சிறுத்தை கிறுத்தை நடமாட்டு இருக்குதுங்க, அந்த தாரை பார்த்து அந்த மோப்ப சக்தி எடுத்துடுச்சு, அதனால ஒன்று சேர்ந்து அது பிரியாது, ஒன்றா சேர்ந்து மேய்ஞ்சிட்டு நாம் அதுக்கு எச்சரிக்கையாக ஓட்டிட்டு வந்துடலாம்.
ம். கண்டிப்பாக. இந்த பர்கூர் இன மாடுகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
ஆமாம் ஆமாம். இவர் தான் நம்மளுடைய மாடு மேய்க்கிறவர்.
ஓ சரிங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொந்த ஊர் வந்து தேவர்மலை.
சரிங்க.
இவருடைய பேர் வந்து பொன்னப்பனுங்க.
சரிங்க.
இவங்களுடைய அதாவது இவங்க அப்பாவோட அப்பா கால தாத்தா, எங்கள் தாத்தா.
இப்போ இது வந்து எத்தனை வயசு இருக்குங்க இந்த காளைக்கு?
இப்போ இதுக்கு வந்து நான் நாலு முடிஞ்சதுங்க. இப்போ அஞ்சு வருஷம் ஸ்டார்டிங்கு.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா.
ம் ம்
சரி சரிங்க. சரி, எல்லாமே மாடுகள் காளைகள் அப்படின்னு எல்லாமே கலந்து தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.